பிறப்பும் இறப்பும் கடந்து நித்திய உண்மையை உணரும் ஒரு குருவின் வார்த்தைகள் இங்கு ஒலிக்கின்றன. தியானத்தின் நிசப்தத்திலிருந்து உதித்த ஞானத்தின் நிமிடங்கள். இது சிவயோகி ஐயாவின் ஆன்மீக ஒளிக்கதிர். உங்களுக்காக.
வணக்கம். இன்றைக்கு நாம பாதம்ங்கிற தலைப்புல கொஞ்சம் ஆழமா போக போறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சிவயோகி யூடியூப் சேனலோட உரை தொகுப்பு இருக்குல்ல, அதை வச்சு தான் பேச போறோம்.
ம்.
பாதம்னா வெறும் உடம்புல ஒரு உறுப்பு அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு இருக்கிற கலாச்சார அப்புறம் ஆன்மீக முக்கியத்துவம் பத்தி பார்க்கலாமா?
நிச்சயமா. பாதம்ங்கிறத வந்து நம்மள தாங்கி நிக்கிற ஒண்ணு மட்டும் இல்ல, அதுக்குள்ள நிறைய சூக்ஷ்மமான விஷயங்களும் இருக்கு.
ஓஹோ.
முதல்ல அந்த உரை சொல்ற மாதிரி கால்ங்கிறதுக்கும் பாதம்ங்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா, சொல்லுங்க.
கால்னா உடம்போட ஒரு பகுதி. சில சமயம் கணுக்கால்ல இருந்து இடுப்பு வரைக்கும் கூட சொல்லுவோம். ஆனா பாதம்ங்கிறது குறிப்பா நம்ம பாரத்தை தாங்கி நம்மள பாதுகாக்கிற அந்த கணுக்காலுக்கு கீழ இருக்கிற பகுதி.
ம், அதுதான் ப்ரொடெக்ஷன் கொடுக்குது.
சரி சரி.
அந்த உரையில வந்து பெரியவங்க காலில் விழுந்து வணங்குற பழக்கம் பத்தியும் ஒரு குறிப்பு இருக்கு.
ம் ஆமா.
தலையை தாங்கிறதுனால பாதத்துக்கு மரியாதைங்கிறத தாண்டி உங்க வழிகாட்டுதல் படி நானும் நடப்பேன் அப்படிங்கிற ஒரு பணிவு, அதை ஏத்துக்கிற மனசு அதோட அடையாளமா பார்க்கப்படுது இல்லையா?
கரெக்ட், மிகச் சரியா சொன்னீங்க. அது வந்து வெறும் உடம்ப வச்சு செய்யற செயல் இல்ல. ஒரு வழிகாட்டுதல, ஒருத்தரோட அனுபவத்தை நான் மதிக்கிறேன், ஏத்துக்கிறேன் அப்படிங்கறதோட வெளிப்பாடு அது.
ஓஹோ.
இங்கிருந்து தான் நம்ம திருப்பாதம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள போறோம். பாருங்க, பாதம் நம்மள தாங்குது, பாதுகாக்குது. ஆனா திருப்பாதம் அல்லது திருவடிங்கிறது வந்து நம்மள வழி நடத்துது.
Guides us.
வழி நடத்துதா?
அப்ப பாதம் வந்து நம்மள இந்த உலகத்துல தாங்கி பிடிக்குது. திருப்பாதங்கிறது நம்ம ஆன்மாவையோ இல்ல உணர்வையோ ஒரு உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகுதுன்னு அந்த உரை சொல்லுதா?
அதேதான், ரொம்ப சரியா சொன்னீங்க. அது வந்து இறைவனை அடையறதுக்கான பாதைய காட்டுற ஒரு தெய்வீக வழிகாட்டுதல்.
ம்.
சாதாரண பாதத்தை பற்றினா நம்ம நடக்கலாம். ஆனா திருப்பாதத்தை பற்றினா அது இறைநிலையை அடையறதுக்கு உதவும் அந்த உரை விளக்குது.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. அந்த உரையாசிரியர் கண்ணப்பன் நாயனார் பத்தி ஒரு விஷயம் சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா.
லிங்கத்துல கண்ணுல இருந்து ரத்தம் வரும்போது அது எந்த கண்ணுன்னு தெரியறதுக்காக தன் கால் கட்ட விரல் அங்கு வச்சாருன்னு. இன்னைக்கு பார்த்தா அது தப்பா தோணலாம், ஆனா அந்த இடத்துல அது பக்தியோட ஒரு உச்சகட்டமா பார்க்கப்பட்டிருக்கு.
ம்
அப்போ செயலை விட நோக்கம்தான் முக்கியம்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. அந்த நோட்டமும் அந்த பக்தியோட தீவிரமும் தான் அங்க முக்கியம். அது வந்து யோசிச்சு செஞ்சதா தெரியல, ஒரு அனிச்சை செயல் மாதிரி. மறுக்கண்ணையும் தெரிஞ்சுக்க தான் விரல ஊன்றினார்னா அந்த உரை சொல்லுது.
ஓஹோ.
இது வந்து செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைய காட்டுது. இதே மாதிரி நம்ம உடல் பாதங்களை நாம எப்படி பாத்துக்கிறோங்கிறதும் முக்கியம்னு உரை சொல்லுது.
உடல் பாதங்களையா? அது எப்படி?
நரம்புகள் எல்லாம் முடியிற இடம் பாதம் தானே. அதனால உடல் நலத்தோட அதுக்கு நேரடி தொடர்பு இருக்கு. பாத சிகிச்சை, அக்குபிரஷர் இதெல்லாம் கூட அந்த உரையில லேசா தொட்டு காட்டுறாங்க.
ஓ, அப்படியா? பாதங்களை கவனமா பாத்துக்கணும்னு சொல்றீங்க. உடல் பாதங்களுக்கே இவ்ளோ முக்கியத்துவம்னா, அப்போ அந்த திருப்பாதத்தை எப்படி நாம அணுகிறது? அதை எப்படி போற்றுறது?
நல்ல கேள்வி. அதுக்கு வந்து முதல்ல திருப்பாதம்னா என்னன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா புரியணும். அந்த உரையில சிவாகமம், திருமந்திரம் மாதிரி நூல்களை பத்தி பேசுறாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இதெல்லாம் சிவபெருமான வழிபடுற முறைகளையும் உயர்ந்த தத்துவங்களையும் சொல்ற ரொம்ப பழமையான சைவாகம நூல்கள். ஆனா உரையாசிரியர் என்ன சொல்றாருன்னா, இது வெறும் சடங்கு புத்தகம் இல்ல, இறைவனை உணர்றதுக்கு வழிகாட்டுகிற ஞான நூல்கள் அதுங்கிறார்.
ம். சரி சரி. ஞான நூல்கள், வழிகாட்டுதல்னு சொல்லும்போது அந்த உரையில இன்னொரு கருத்தும் வருது. உண்மையான அருளாளர்கள் எழுதின நூல்கள்ல நல்லது கெட்டதுன்னு பிரிவு இருக்காதுன்னு.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட் அந்த உரையில. அதாவது ஞானம் அடைஞ்சவங்க வந்து இந்த நல்லது கெட்டதுங்கிற இருமை நிலைகளை தாண்டிடுவாங்க. அதனால அவங்க படைப்புல அப்படி ஒரு பிரிவினையே காட்ட மாட்டாங்கன்னு உரையாசிரியர் சொல்றார்.
அப்போ நன்மை தீமைங்கிறது பொருள்ல இல்லையா?
பொருள்ல இல்ல, அத அணுகுற நம்மளோட பக்குவத்துல தான் இருக்குன்னு அவர் வாதம். ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. மதுவோ இல்ல மாதுவோ, அது நல்லதா கெட்டதாங்கிறது அத நாம எப்படி எந்த அளவுல என்ன நோக்கத்தோட அணுகுறோங்கிறத பொறுத்ததுங்கிறார்.
ஓஹோ.
ஆனா அதே நேரம் பெண்ண மதுவோட ஒப்பிட்டு பேசுறத ரொம்ப கடுமையா கண்டிக்கிறதையும் அந்த உரையாசிரியர் செய்றார். அந்த ஒப்பீடு வந்து பொருளை நாம எப்படி அணுகுறோங்கிறத பத்தி மட்டும்தான்.
புரியுது புரியுது. ஆக மொத்தம் பாதம்ங்கிறது நம்ம உடல் ரீதியான இருப்புக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு அடிப்படை.
ஆமா.
திருப்பாதம்ங்கிறது நம்மள வழிநடத்துற ஒரு உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போற ஒரு தத்துவம், இல்ல ஒரு வழிகாட்டுதல்.
இந்த உரையை கேட்டதுலேருந்து பாதம் பத்தின பார்வை கொஞ்சம் விரிவடைஞ்ச மாதிரி இருக்கு.
உண்மைதான். நம்ம உடல் பாதங்களை கவனமா பாத்துக்கிறது ஒரு முதல் படி, அவசியமான ஒண்ணு. ஆனா அந்த திருப்பாதம்ங்கிற வழிகாட்டுதலை உணர்றதும் அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றதும் தான் உண்மையான நோக்கம்னு சொல்லலாம்.
ம்.
அது வெறும் கால சொல்ற வார்த்தை இல்ல பாருங்க, அது ஒரு தத்துவ நிலை.
சரி.
அந்த திருப்பாதத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி அடையறதுங்கிறது தான் நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு தேடல்னே சொல்லலாம். ஒரு தனிப்பட்ட பயணம் அது.
ரொம்ப ஆழமான சிந்தனை. இந்த கலந்துரையாடல் உங்களுக்கும் பல புதிய யோசனைகளை கொடுத்திருக்கோம் நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.
தெய்வீக உணர்வில் கலந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் உள்ளத்தை தூண்டும் இந்த பேச்சுகள் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்யவும் பகிரவும். நீங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த ஒளியில் நனைவார்கள்.